நாட்டிலே தற்பொழுது பிரதான பேசுபொருளாக மாறியிருக்கின்ற ஹம்பாந்தோட்டை மிரிஜவில எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தொடர்பிலே இன்றைய பிரதான செய்தியில் நாங்கள் முதலில் கவனம் செலுத்துகின்றோம். இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் முதலீட்டாளர் யார், அதே போன்று அந்த விடயங்கள் தொடர்பிலே சர்ச்சை நிலவுகின்ற பின்புலத்திலே முதலீட்டாளரை பாதுகாக்கும் செயற்பாடுகளில் தொடர்ந்தும் அரசாங்கம் ஈடுபட்டு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆகவே இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்திற்கு அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்தது யார் என்ற கேள்வி நாட்டு மக்கள் மத்தியிலே இருந்தது. கோகுல்.
ஆமா ரியாஸ், அந்த கேள்விக்கான விடை இன்றைய தினம் வெளியாகி இருக்கிறது.
ஆம், சர்வதேச வர்த்தகம் மற்றும் அபிவிருத்தி மூலோபாயங்கள் அமைச்சர் மலிக் சமரவிக்ரமதான் அந்த அமைச்சரவை பத்திரத்தை தாக்கல் செய்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இந்த திட்டத்துக்கு அமைச்சரவை அங்கீகாரம் கிடைக்கின்றது.
ஆமா, இது தொடர்பான ஒரு விரிவான அறிக்கை வெளியாகி இருக்கிறது. இதிலே குறிப்பாக இந்த திட்டத்திற்கான முதலீடு அமெரிக்க டாலரிலே சொல்வதாக இருந்தால் மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது மில்லியன், பில்லியன்களிலே மூன்று தசம் எட்டு பில்லியன். ஆகவே இந்த ஒரு முதலீட்டை இந்த திட்டத்திற்காக முதலிட்ட பின்னர் வருடம் ஒன்றிலே ஆயிரத்து ஐம்பது மில்லியனை வருமான வருமானமாக பெற முடியும் என்று அபிவிருத்தி உபாய முறைகள் மற்றும் சர்வதேச வர்த்தக அமைச்சு எதிர்பார்க்கிறது. ஆனாலும் ரியாஸ், இந்த வருமானத்தை ஆயிரத்து ஐம்பது மில்லியன் என்று சொல்லக்கூடிய இந்த வருமானத்தை இந்த திட்டத்தை ஆரம்பித்து நாற்பத்தி நான்கு மாதங்களின் பின்னர் தான் பெறக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது.
அதனை விட பிரதானமான சந்தேகம் நிலவுகின்ற ஒரு விடயம்தான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்தாம் திகதி அமைச்சரவை அனுமதி கிடைக்கின்றது. மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் திகதி அடிக்கல் நாட்டப்படுகின்றது. நாட்டிலே மிக முக்கியமான ஒரு பில்லியன் கணக்கிலே தொடரப்பட்ட ஒரு முதலீடு. இந்த விடயம் எவ்வளவு அவசரமாக இடம்பெற்றது என்ற கேள்வியும் நாட்டு மக்கள் மத்தியில் இடம்பெற எழுந்திருக்கின்றது. ஆகவே இதற்கு முன்னரும் இவ்வாறான அமைச்சரவை பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டதா என்ற விடயமும் அரசியல் அரங்கிலே தற்பொழுது அதிகமாக பேசப்படுகின்றது.
ஆம் ரியாஸ், இதற்கு முன்னரும் கூட இரண்டு சந்தர்ப்பங்களிலே இது தொடர்பான அமைச்சரவை பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் திகதியும் இந்த இதற்கு முன்னர் இரண்டு தடவைகள் அமைச்சரவை பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தொடர்பான அமைச்சரவை பத்திரம். ஆகவே இதற்கு முன்னரும் கூட இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன.
என்னிடம் கையில் இருக்கின்றது கோகுல் அமைச்சரவை பத்திரம். இந்த அமைச்சரவை பத்திரத்திலே குறிப்பிடுகின்ற விடயம் என்னவென்றால் ஐநூற்றி அறுபத்தி ஐந்து இலங்கையர்களுக்கு நேரடி தொழில் வாய்ப்புகள் கிடைக்கின்றது. அது மாத்திரமல்ல, நூற்றி எண்பத்தி ஐந்து வெளிநாட்டவர்களுக்கும் இந்த அமைச்சரவை பத்திரத்தின் மூலம் தொழில் வாய்ப்புகள் நேரடியாக வழங்கப்படும் என்று குறிப்பிடப்படுகின்றது. நீங்கள் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதை போன்று அரசாங்கம் கூறுகின்ற விடயம் என்னவென்றால் ஒன்பது பில்லியன் ரூபாய் வருமானத்தினை இந்த திட்டம் மூலம் பெற முடியும் என்று கூறுகின்றது. ஆனால் என்னிடம் கையிலே காணப்படுகின்ற இந்த அமைச்சரவை பத்திரத்திலே மேற்கோள் காட்டி குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. பத்து வருடங்களின் பின்னர் தான் ஒன்பது பில்லியன் ரூபாய் வருமானத்தை பெற முடியும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது.
ஆகவே இவர்கள் வெளிப்படையாக கூறுவது ஒன்று, ஆனால் இறுதியிலே நடப்பது வேறொன்றாகத்தான் இந்த திட்டம் அமைந்திருக்கிறது. இதற்கான காணி எங்கிருந்து வந்திருக்கிறது என்பது தொடர்பிலே நாங்கள் ஆராய்ந்து பார்ப்போமாக இருந்தால் அந்த அமைச்சரவை பத்திரத்திலே அந்த அறிக்கையிலே இருக்கிறது இருநூறு ஏக்கர் காணி உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த காணி மகாபலி அபிவிருத்தி அதிகார சபை மூலமாகத்தான் இந்த திட்டத்திற்காக வழங்கப்பட்டிருக்கிறது.
அபிவிருத்திகள் தொடர்பிலே நாங்கள் விமர்சனங்கள் எழுப்புவதில்லை. ஆனால் அந்த அபிவிருத்திகள் உரிய முறையில் இடம்பெற வேண்டும். ஊழல் மோசடிகள் இன்றி அபிவிருத்திகள் இடம்பெற வேண்டும். இது அனைத்து மக்களுடைய பணம். அதற்கு அடுத்தபடியாக கோகுல், நாங்கள் இந்த முதலீட்டிலே யார் முதலீடு செய்ய போகின்றார், இதன் பிரதான முதலீட்டாளர் யார் என்ற சந்தேகமும் தற்பொழுது பரவலாக பேசப்படுகின்றது.
ஆகவே இதற்கான அங்குரார்ப்பண நிகழ்வு சந்தீப் ஆனந்தன், சில்வர் பார்க் இன்டர்நேஷனலை சேர்ந்த சந்தீப் ஆனந்தன் என்பவர் தான் இதனை மேற்கொண்டிருந்தார். ஆகவே யார் இந்த சந்தீப் ஆனந்தன் என்று பார்க்கின்ற போது அவர் தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒரு சிரேஷ்ட அரசியல்வாதி ஒருவருடைய மகனாக இருக்கிறார். இந்திய மக்களவை மற்றும் சட்டமன்ற தமிழக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற இருந்த சாமிக்கண்ணு ஜெகத் ரட்சகன் என்று சொல்லக்கூடிய முன்னாள் அரசியல்வாதி ஒருவர் இருக்கிறார். அந்த அரசியல்வாதியினுடைய ஒரு நிறுவனம் சிங்கப்பூரை தளமாக கொண்ட ஒரு நிறுவனத்தின் மூலமாகத்தான் இந்த முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அரசியல்வாதிகளினுடைய ஆண் வாரிசாக இருக்கின்றவர் தான் இந்த சந்தீப் ஆனந்தன். அவருடைய முழுமையான பெயர் ரியாஸ் லட்சுமி நாராயணன் அலியஸ் சந்தீப் ஆனந்தன். அவருடைய மகள், அவருடைய மனைவி ஆகிய அனைவருமே சில்வர் பார்க் இன்டர்நேஷனல் என்று சொல்லக்கூடிய இந்த நிறுவனத்தினுடைய பங்குதாரர்களாக இருக்கிறார்கள். இந்த சாமிக்கண்ணு ஜெகத் ரட்சகன் என்று சொல்லக்கூடிய இந்த அரசியல்வாதியின் மீது இந்திய நிலக்கரி சுரங்க ஒதுக்கீட்டு முறைகேடு தொடர்பான ஒரு ஊழல் மோசடியும் பதிவாகி இருக்கிறது. இந்திய ஊடகங்கள் இதனை சொல்லுகின்றன.
சில்வர் பார்க் நிறுவனம் சம்பந்தமாக கோகுல் நாங்கள் பேசுகின்ற பொழுது இலங்கையிலே முதலீட்டு இலங்கை முதலீட்டு சபைக்கு இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இலங்கையிலே எண்ணெய் சுத்திகரிப்புக்கான பிரேரணையை சில்வர் பார்க் நிறுவனம் முன்வைக்கின்றது. ஆனால் நாங்கள் அவர்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளங்களுக்கு சென்று பார்க்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் சில்வர் பார்க் நிறுவனம் உத்தியோகபூர்வமாக பதிவு செய்யப்படுகின்றது. ஆகவே பதிவு செய்யப்படாத ஒரு நிறுவனம் எவ்வாறு இலங்கை முதலீட்டு சபைக்கு இந்த பிரேரணையை முன்வைத்தது, எவ்வாறு அனுமதி வழங்கப்பட்டது போன்ற விடயங்களும் நாட்டிலே தற்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஆகவே இறுதியிலே இரண்டு பழமொழிகள் தான் நினைவுக்கு வருகிறது ரியாஸ். ஒன்று, யானையை கொண்டு வருகிறோம் என்று கூறுவார்கள், இறுதியிலே கொண்டு வந்தது பூனையை. தங்கையை காட்டி அக்காவை மனமுடிக்கின்ற நடவடிக்கையாகவா இந்த ஹம்பாந்தோட்டை மிரிஜவில எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தினுடைய செயற்பாடுகள் இருக்கிறது என்கிற ஒரு சந்தேகம் எழுகிறது. இதே நேரத்திலே டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் இந்த முதலீட்டின் மூலமாக நிதி தூய்தாக்கல் நடவடிக்கை இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கிற விடயத்தையும் பதிவு செய்திருக்கிறது.
சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள உத்தேச ஹம்பாந்தோட்டை மெரிஞ்சவள எரிபொருள் சுத்திகரிப்பு திட்டத்தின் ஊடாக இலங்கை நிதி தூய்தாக்களுக்கு நிதி வழங்கும் சாம்பல் பட்டியலிலிருந்து வெளியேற முயற்சிப்பதாக டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனம் விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செயற்திட்டத்தின் பிரதான முதலீடு சிங்கப்பூரை தளமாக கொண்ட சில்வர் பார்க் இன்டர்நேஷனல் லிமிடெடினால் மேற்கொள்ளப்படுவதாக டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
ஊடகங்கள் மூலம் பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்குள்ளாகியுள்ள தமிழ்நாட்டின் அமைச்சரான ஜகத் ராக்ஷன் மற்றும் அவரது குடும்பம் மூலம் இந்த நிறுவனம் நிர்வகிக்கப்படுவதாக டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் நிறுவனம் சுட்டிக்காட்டியுள்ளது. எனவே அந்த நிறுவனத்தின் பணிப்பாளர் சபையின் உறுப்பினர்கள் அரசியல் ரீதியில் ஊழல்களுடன் தொடர்புபட்டுள்ளார்களா என்பது தொடர்பில் இலங்கை முதலீட்டு சபை உரிய முறையில் ஆராய வேண்டும் எனவும் இதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
දැන් අපි ලංකාව
இலங்கை இவ்வாறான நபர்களுடன் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது ஆபத்தான விடயமாகும். இலங்கை நிதி தொய்தாக்கல் இடம்பெற முடியுமான ஒரு நாடு என அடையாளம் காணப்பட்டுள்ளது. நிதி செயற்பாட்டு நிறுவனத்தினை அடிப்படையாக வைத்து கிரே லைட் எனப்படும் சாம்பல் பட்டியலில் இலங்கை உள்வாங்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த பட்டியலில் இருந்து வெளியேறுவதற்கு இலங்கை மத்திய வங்கி பாரிய முயற்சியில் ஈடுபட்டுள்ளது. சாம்பல் பட்டியல் இருந்தால் சாதாரண நிதி கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்வதும் பிரச்சினைக்குரிய விடயமாக அமையலாம். இத்தகைய நிலைப்பாட்டிலிருந்து கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவதை காண முடிகின்றது. நிதி செயலணி சில பரிந்துரைகளை முன்வைத்துள்ளது. அரசியலில் ஈடுபட்ட ஒருவருடன் எவ்வாறு கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்தகைய கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விழிப்புடன் இருக்க வேண்டிய பொறுப்பு முதலீட்டு சபைக்குள்ளது.
තියෙනවා ඇත්තටම මෙවැනි ගනුදෙනු අවධානයෙන් බැලීමට.
இதேவேளை முதலீடு தொடர்பில் இத்தகைய வழிமுறை அவசியம் இல்லை என மூலோபாய அபிவிருத்தி மற்றும் சர்வதேச வர்த்தக பிரதி அமைச்சர் கூறுகின்றார்.
මේ
இந்த பணிப்பாளர் சபையை எடுத்துக்கொண்டால் இந்திய அரசியல்வாதி ஒருவருடைய உறவினர்களே உள்ளனர்.
ඥාතීන් ටිකක් තමයි අධ්‍යක්ෂ මණ්ඩලයේ ඉන්නේ.
ඔව් අපිට
ஆம், அது எமக்கு பிரச்சனை அல்ல.
හිමිකාරී
இந்த நிறுவனத்துக்கு உரிமை கோரும் பணிப்பாளர் சபையில் உள்ள முக்கியஸ்தரின் நடத்தை எவ்வாறுள்ளது?
චරිත තත්ත්වය කොහොමද?
நற்சான்றிதழ் எமக்கு தேவையில்லை.
සහතික වැඩක් නෑ අපිට.
அதாவது நீங்கள் நற்சான்றிதழை பார்ப்பதில்லை.
இலங்கை முதலீட்டு சபை நற்சான்றிதழ்களை கவனத்திற்கொள்வதில்லை.
இவருக்கு எதிராக ஊழல் குற்றச்சாட்டு உள்ளதாக கூறப்படுகின்றது. நிதி சொத்துக்கள் பெறப்பட்ட விதம் தொடர்பில் இந்தியாவில் பிரச்சினை உள்ளது.
அதனை கவனத்திற்கொள்ள வேண்டிய தேவையில்லை. மத்திய வங்கியின் நடைமுறைக்கு அமைய முதலீட்டாளர் ஒருவர் நாட்டிற்கு வருகை தந்தால் அவர் அந்த நாட்டில் கொலை செய்திருந்தாலும் எமக்கு பிரச்சனை இல்லை, திருடி இருந்தாலும் எமக்கு பிரச்சனை இல்லை. அது தொடர்பில் நாம் ஆராயப் போவதில்லை. இலங்கை முதலீட்டு சபை எந்த ஒரு திட்டத்திற்காகவும் நற்சான்றிதழை பார்ப்பதில்லை.
ඒව හොයන්නේ අපි. බීඕඅයි එක කිසිදු ව්‍යාපෘතියක චරිත සහතික බලන්නේ නැත.
අද හරි.
எமது நாடு தற்போது எதிர்கொண்டுள்ள நெருக்கடிகளுக்கு இத்தகைய முட்டாள்தனமான கூற்றுக்கள் காரணமாக அமைந்தன அல்லவா? பிரதி அமைச்சரை, இது வெட்கப்பட வேண்டிய கூற்றாகும். நீங்கள் கூறும் வகையில் கொலையாளிகள், சர்வதேச திருடர்கள், கொள்ளையர்கள் எவர் வேண்டுமானாலும் எமது நாட்டில் முதலீடு செய்ய முடியுமா? தலைவரின் வழிகாட்டலுடன் பார்க்கும்போது சீடர்களின் செயற்பாடுகளை புதிதாக கூற வேண்டிய அவசியமில்லை. தலைவரை சந்தித்து கலந்துரையாடும் இவர்கள் யார்? இந்த நிழற்படத்தில் இருக்கும் இருவர் தொடர்பில் சமூகத்தில் இன்றும் சிறந்த கருத்து நிலவுவதால் அவர்களின் முகங்களை நாம் மறைத்துள்ளோம். முதலீட்டு திட்டங்கள் மற்றும் வர்த்தக திட்டங்கள் மற்றும் அரசியல் தீர்மானங்களும் இத்தகைய பேச்சுவார்த்தைகளின் போதா மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்த ஒருவர் தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்க இன்று கருத்து வெளியிட்டார்.
රනිල්ගෙන් බලාපොරොත්තු වෙන්න එපා.
திருட்டுச் சம்பவங்கள் நிறுத்தப்படும் என ரணில் விக்ரமசிங்கவிடம் எதிர்பார்க்க வேண்டாம்.
බැඳුම් කර ගනුදෙනුවේ ප්‍රධාන සැලසුම්කරුවා, ප්‍රධාන මෙහෙයුම්කරුවා ranil wickramasinghe.
முறிகள் மோசடியின் பிரதான சூத்திரதாரி மற்றும் அதனை வழிநடாத்தியவர் ranil wickramasinghe என்பதனை கூற விரும்புகின்றேன்.
මේ බැඳුම් කර හොරකමට පැති දෙකක් තියෙනවා. එකක් මහ බැංකුව. මහ බැංකුව තමයි අර්ජුන මහේන්ද්‍ර. අනිත් එක හොරකම් කර පර්පචුවල් සමාගම.
முறிகள் மோசடியில் இரண்டு பக்கங்கள் காணப்படுகின்றன.
දැන් පරීක්ෂණ යන්නේ කොයි පැත්තද?
மத்திய வங்கி ஒரு பக்கம், அந்த பக்கத்திலேயே அர்ஜுன மகேந்திரன் தொடர்புபடுகின்றார்.
මහ බැංකුව පැත්තට තාම අත තියලා නැහැ, මතක තබා ගන්න. දැන් පරීක්ෂණ යන්නේ පුද්ගලික සමාගම පැත්තට. ඒ පුද්ගලික සමාගමේ හිටියා අධ්‍යක්ෂකවරයෙක්.
மற்றைய பக்கம் பெர்பச்சுவல் நிறுவனம். தற்போது விசாரணை எந்த பக்கம் திரும்பியுள்ளது?
පර්පචුවල් සමාගමේ සමාගමේ අධ්‍යක්ෂකවරයෙක් හිටියා.
மத்திய வங்கியின் பக்கம் இன்னும் கவனம் செலுத்தப்படவில்லை என்பதனை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
රංජන් හුළුගල්ල කියලා. රංජන් හුළුගල්ල අත්අඩංගුවට ගත්තා. පර්පචුවල් සමාගම හොරකමට ආණ්ඩුවෙන් අත්අඩංගුවට ගත්තා.
தற்போது ஒரு தனியார் நிறுவனம் தொடர்பிலேயே விசாரணை இடம்பெறுகின்றது.
ඒ හොරාව රනිල් වික්‍රමසිංහලා ලේක් හවුස් එකේ මූල්‍ය අධ්‍යක්ෂකවරයා හැටියට පත් කළා.
அந்த தனியார் நிறுவனமான பெர்பச்சுவல் நிறுவனத்தின் ரஞ்சன் ஹுலுகல்ல பணிப்பாளர்களில் ஒருவராக இருந்தார்.
අත්අඩංගුවට ගන්නකොට සැංගිලා හෝටලේ හැංගිලා හිටියේ. බැඳුම් කර ගනුදෙනුවේ ප්‍රධාන සැලසුම්කරුවා, ප්‍රධාන මෙහෙයුම්කරුවා ranil wickramasinghe.
ரஞ்சன் ஹுலுகல்லவை இந்த திருட்டுச் சம்பவம் தொடர்பில் அரசாங்கம் கைது செய்தது.
මේ බැඳුම් කර හොරකමට පැති දෙකක් තියෙනවා.
அந்த திருடனை ranil wickramasinghe லேக் ஹவுஸ் நிறுவனத்தின் நிதி பணிப்பாளராக நியமித்தார்.
එකක් මහ බැංකුව. මහ බැංකුව තමයි අර්ජුන මහේන්ද්‍ර. අනිත් එක හොරකම් කර පර්පචුවල් සමාගම.
அவரை கைது செய்வதற்கு சென்ற பொழுது அவர் ஷங்கிலா ஹோட்டலிலே இருந்தார்.
දැන් පරීක්ෂණ යන්නේ කොයි පැත්තද? මහ බැංකුව පැත්තට තාම අත තියලා නැහැ, මතක තබා ගන්න.
போலீசார் அவரை கைது செய்ய சென்ற பொழுது அவர் அதனை அறிந்து கொண்டார்.
දැන් පරීක්ෂණ යන්නේ පුද්ගලික සමාගම පැත්තට. ඒ පුද්ගලික සමාගමේ හිටියා අධ්‍යක්ෂකවරයෙක්.
வாகன தரிப்பிடத்துக்கு சென்று பென்ஸ் காரில் ஏறி தப்பிச் செல்ல முயன்றார்.
පර්පචුවල් සමාගමේ සමාගමේ අධ්‍යක්ෂකවරයෙක් හිටියා.
எனினும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் அவரை பின்தொடர்ந்தனர்.
රංජන් හුළුගල්ල කියලා. රංජන් හුළුගල්ල අත්අඩංගුවට ගත්තා.
அவர் எங்கு சென்றார்?
පර්පචුවල් සමාගම හොරකමට ආණ්ඩුවෙන් අත්අඩංගුවට ගත්තා.
அலரி மாளிகைக்கே செல்ல அவர் முற்பட்டார்.
ඒ හොරාව රනිල් වික්‍රමසිංහලා ලේක් හවුස් එකේ මූල්‍ය අධ්‍යක්ෂකවරයා හැටියට පත් කළා.
சரியான நேரத்தில் கொம்பனி தெரு வீதியில் ரயில் கேட் மூடப்பட்டது.
අත්අඩංගුවට
அவ்விடத்திலேயே ரஞ்சன் ஹுலுகல்ல கைது செய்யப்பட்டார். திருடன் எங்கு செல்கின்றார்? அரச வீட்டுக்கே செல்கின்றார். ஆகவே ranil wickramasinghe திருடன் இல்லையா? பிரதமர் பதவிக்கு அல்ல, கிராமத்தில் உள்ள மரண சடங்குகளை மேற்கொள்ளும் சங்கத்துக்கு கூட பொருத்தமில்லாதவர்களே இந்த நாட்டை நிர்வகிக்கின்றனர்.
ගමේ තියෙන මරණාධාර සමිතියේ සභාපති ධුරයටවත් ගැලපෙන්නේ නැති අය අපේ රට පාලනය.